Hi, this is Harini. நிறைய வியூஸ் போகுது. I am happy. Please subscribe பண்ணுங்கள். You are motivating me through subscription. So Instagram followers like பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். So you will get notifications. So please subscribe. Okay, coming to the topic. இப்போ நம்ம நார்சிஸ்டிக் பேரண்ட்ஸ் என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நார்சிசம்ன்றது வந்து ஜஸ்ட் ஒரு அரோகண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் அப்படியும் பண்ணுவாங்க. பட் அது நடக்கலை அப்படின்னா அன்பால் கட்டுப்படுத்துறதையும் நார்சிசம் தான் சொல்லுவாங்க. அன்பால் கட்டுப்படுத்துறதுனா அன்பு காட்டுறது தவறு இல்லை. பட் அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பையனோ பொண்ணோ அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் இவங்களுடைய காரியத்தை சாதிக்கிறதுலையே தான் குறியாக இருப்பாங்க அவங்க. இவங்க உன்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், உனக்கு என் மேலே பாசம் இருக்குது, அதனால் இது செய்யணும் அவங்க ஒரு திங்கிங் வச்சுருப்பாங்க. அதையே தான் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களே தவிர்த்து அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனை கொஞ்சம் கூட அந்த கன்சிடரேஷனே பண்ணவே மாட்டாங்க. எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட வந்து பணிஞ்சு போகிற மாதிரி தான் அவங்க பார்த்துப்பாங்க. அந்த அவங்க அந்த பேரண்ட்டுக்கிட்ட இருக்கிறவங்க எப்படி இருக்குன்னா, ஏன் இவ்வளோ கட்டுப்படுத்துகிறாங்க என்ன, நான் ஒரு அடிமை மாதிரி இருக்கேனோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு நார்சிஸ்டிக் பேரண்ட் கிட்ட இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் அது கிட் லெவலில் ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. But you're grown up and you're working அப்படின்னா நீங்கள் அதை மேனேஜ் பண்ணணும். எனக்கு மரியாதை கொடுங்க, என்னுடைய எமோஷன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கணும் அந்த நார்சிஸ்டிக் பேரண்ட்ஸ். பட் அவங்க ஒரு கொள்கை பிடிவாதத்தில் இருக்காங்க அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் அவங்க வெளியே வர மாட்டாங்க. நீங்கள் தான் அது எப்படி மேனேஜ் பண்ணணுன்றதை கற்றுக்கணும். முக்கால்வாசி இந்த லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிடும் திடீர்னு. மோஸ்ட் ப்ராப்ளி இந்த பேரண்ட்ஸ் வந்து அக்செப்டே பண்ணவே மாட்டாங்க. இந்த லவ்ன்ற கான்செப்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு யார் தேவையோ அவங்களுடைய கொள்கை பிடிப்புகளுக்கு என்ன இருக்கோ அதுபடி எல்லா திங்ஸையும் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ எப்படி மேனிப்புலேட் பண்ணுவாங்க? ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சர்க்கிள்ஸ் எல்லாருமே அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. What all the sources they want. அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற முக்கால்வாசி இது வந்து மேல் சைல்டுக்கு தான் ரொம்ப நடக்கும். சம்டைம்ஸ் ஃபீமேல் சைல்டுக்கும் நடக்கும். ஏன்னா they will be in some barriers. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை ஒத்துக்க மாட்டாங்க. இந்த நிறைய டௌரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த டௌரி கொடுக்குற வரைக்கும் நான் என் பையனை கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதும் ஒரு நார்சிசிஸ்டிக் பிஹேவியர் தான்.
அவங்களோட விருப்பத்துக்கு அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, என்னோட விருப்பம் அவங்க கேட்கல அப்படின்னா கொஞ்ச நாள் கோவம் இருக்கலாம். பட் அதுக்கப்புறமா அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படி அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்கன்னா அவங்க ஒரு நார்சிஸ்டிக் பிஹேவியர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாருமே குற்றம் சொல்கிறீங்களா, நிறைய பேர் இப்போ அப்படி தானே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பட் ஒரு நார்மல் பேரண்டிங் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் இருக்கிற அதாவது நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்ன, அதனால் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, அதனால் நீங்கள் என்னென்ன வந்து கஷ்டப்பட போகிறீங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்ககிட்ட. அதையும் மீறி இந்த குழந்தை பிடிவாதமாக இருக்குது அப்படின்னா அவங்க அலோ பண்ணுவாங்க. அவங்க அதுக்கான ஸ்டெப்பு என்ன பண்ணணுமோ அது பண்ணிவிட்டு, நீ இந்த ஸ்டெப் எடுக்கிற, suppose if you are failing or if you face any struggle we will support you அப்படிங்கிறதையாவது சொல்லுவாங்க. Otherwise don't rely on me, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படிங்க அவங்களோட போக்கில் அவங்க விட்டுருவாங்க. பட் இதெல்லாம் எதுவுமே பண்ணவே விட மாட்டாங்க நார்சிஸ்ட் பேரண்ட்ஸ். என்னோடது இதுதான், இதுதான் நீ ஃபாலோ பண்ணி ஆகணும், உனக்கு வேறு வழியே இல்லை. எப்போவுமே அப்பாலஜி வந்து அவங்களோட அந்த சன்னோ இல்லை கிட்டோ தான் கேட்குற மாதிரி இருக்கும். இவங்க எரிஞ்சு விழுந்திருப்பாங்க, இவங்க எல்லாம் தப்பு பண்ணியிருப்பாங்க. பட் அப்பாலஜி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் கேட்கணும் அப்படின்வாங்க. உன்னால் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், உன்னால தான் இவனுக்கு எல்லா ட்ரபிளும் வந்திருக்கு அப்படின்றத மாதிரி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி சயின்ஸ்லாம் இருந்ததுன்னா you are under the narcissistic parenting or you are a narcissistic parent அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நார்சிஸ்டிக் மேல் பார்ட்னர் ஹஸ்பண்ட் நார்சிஸ்டிக்காக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? They use some controlling methods. ஒன்று அரோகண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க, நீ இதுதான் பண்ணி ஆகணும், இதுதான் ரூல்ஸ், இங்கே இருக்கிறதுனா இரு, இல்லைனா போ அப்படின்னு பேசுவாங்க. நெக்ஸ்ட்டு இதுவே அவங்க கொஞ்சம் பாசமாக டீல் பண்ணாங்கன்னா, நீ வந்து வீட்டில் இருக்கிறதையே ரொம்ப பெட்டர், நீ இப்படியே இரு, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ யார்கிட்டயும் பேச வேண்டாம், உனக்கு தெரியலை, அதாவது நீங்கள் ஒரு யூஸே இல்லாத பர்சன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க. அவங்க உங்களையே நம்ப வச்சுருவாங்க அவங்களோட பாசத்தின் மூலம். நிறைய பாசம் காட்டுற மாதிரி பண்ணி அவங்க உங்களை அந்த பாண்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. உங்களை அவுட்வேர்ட்லேயோ எங்கேயுமே கன்சல்ட் பண்ணவோ எதுவுமே கேட்கவோ கூட விட மாட்டாங்க. அது ஒரு ட்ராப்பில் இருக்கிற மாதிரியே இருக்கும். பட் சில பேருக்கு அது தெரியாது, அன்பால் அவங்க ட்ராப் பண்ணி வச்சுருப்பாங்க, அது தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மேல் நார்சிஸ்டிக் ஹஸ்பண்ட் அப்படின்னா இது மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஃப்ரீடம்க்கோ உங்களுடைய ஒரு தனித்துவத்துக்கோ எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸுமே அங்கே இருக்காது.
எஸ்பெஷலி அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க சுப்பீரியாரிட்டியை ப்ரூவ் பண்ணணும், அவங்க தான் எல்லாம் அப்படிங்கிறது மாதிரி அவங்க தாட் இருக்கும். அடுத்தவங்களை எவ்வளோ எவ்வளோ டவுன் பண்ண முடியுமோ சுற்றி இருக்கிறவங்கள அவ்வளோ டவுன் பண்ணுவாங்க. அது ஒரு அந்த மாதிரி
நார்சிஸ்டிக் ஒய்ஃப்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சுத்தமாக அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேறு யார்கிட்டேயோ எந்த அட்டென்ஷனும் போயிடக்கூடாது, அவங்கள தவிர்த்து எல்லா அட்டென்ஷனும் அவங்க மேலே தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல குறியாக இருப்பாங்க. அதுக்கு என்னென்ன லவ் காமிக்கணுமோ காமிப்பாங்க. எல்லா விதமான பெனிஃபிட்ஸ், ஹஸ்பண்டோட பெனிஃபிட்ஸ் வேறு எந்த நபருக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் குறியாக இருப்பாங்க. அந்த ஹஸ்பண்டுக்கு எந்த ஃப்ரீடமும் அவங்க கிராண்டே பண்ண மாட்டாங்க. எய்தர் த்ரூ கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா அப்யூஸும் சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் லவ், அஃபெக்ஷன் இல்லைன்னா கத்தி அழுவுறது, அழுது அழுது சாதிக்கிறது, அவங்களோட விஷயத்தை தான் எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும். அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனுக்கோ அவங்க ரிலேஷனுக்கோ அவங்க எந்த விதமான ஸ்பேஸ் ஆர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ரொம்ப வயலண்ட்டாக அக்ரெசிவாகவும் அவங்க சம்டைம்ஸ் பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்க பேச்சு எதுவும் நடக்கலை அப்படின்னா ஃபைனான்ஷியல் கண்ட்ரோல் முக்கியமாக பண்ணுவாங்க.
மேல் நார்சிஸ்ட்லேயும் அவங்க குறை சொல்லுவாங்களோ அதே மாதிரி இந்த உமனும் குறை சொல்ல தயங்க மாட்டாங்க. இவங்களால அடுத்தவங்க குறை சொன்னா அவங்க மேல சொல்றாங்கன்றதை தாங்கிக்கவும் டாலரேட் பண்ணவுமே முடியாது. இவங்க எந்த பர்சன், அதாவது ஹஸ்பண்டோ சன்னோ யாரா இருந்தாலும் சரி, அந்த உமனுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க வந்து அட்டென்ஷனோ இல்லை கான்சன்ட்ரேஷனோ, இப்போ ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா வேறு யாராவது கசின்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்தால் கூட அவங்க அட்வைஸை கேட்குறாங்க அவங்க அப்படின்னா எப்படியாவது அவங்க மேலே, அந்த லேடி மேலே, இன்னொரு லேடி மேலே அபாண்டமான பழி போட கூட தயங்காத ஒரு பர்சனாக இருப்பாங்க. பார்க்க ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க, நார்சிஸ்டினே தெரியாது. ஆனால் அவங்க அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அடுத்தவங்கள மட்டம் தட்டுவாங்க. யாரும் சுப்பீரியராக திங்க் பண்ணாங்களோ மட்டம் தட்டிட்டு இவங்க சுப்பீரியராக காமிச்சுப்பாங்க. அதே மாதிரி இவங்கள தான் கூப்பிடணும், இவங்களுக்கு தான் நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணுவாங்க. யாரை இன்வைட் பண்ணணும், இன்வைட் பண்ணக்கூடாதுன்றதை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. ஸோ பார்க்க ஸ்வீட்டாக தெரிவாங்க. அதுவும் ஒரு விதமான நார்சிஸ்டிக் கண்ட்ரோல் பிஹேவியர் தான்.
இப்போ நம்ம ஜென்ரலாக எல்லா நார்சிஸ்டிக் கேரக்டர்ஸ் ட்ரெய்ட்ஸ் பற்றி பார்த்தோம். ஆப்வியஸ்லி நார்சிஸ்டிக் பேரண்ட்ஸ் கிட்ட வளர்கிற குழந்தைங்களும் நார்சிஸ்டிக்காகவே சம்டைம்ஸ் அது ஜெனட்டிக்கலாகவே டவுன்லோட் ஆகிடும். ஏன்னா அவங்க ஒரு கண்ட்ரோலில் இருப்பாங்க பேரண்ட் கிட்ட. அந்த கண்ட்ரோலில் வந்து ரொம்ப சப்மிஸாக போகிறனால வெளியே இருக்கிற அவங்க பார்ட்னர்ஸ்கிட்டேயோ இல்லை அவங்களுக்குன்னு ஒரு அடிமையை அவங்க தேடுவாங்க. சம்டைம்ஸ் அவங்க லவ் பார்ட்னர்கிட்டயோ இல்லை அவங்க ஒய்ஃப்கிட்டயோ அதை வந்து எக்ஸிபிட் பண்ணி அவங்க அதை கொஞ்சம் அவங்களுக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும். ஓகே, நாமளும் சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. But not in all cases, some cases அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. நார்சிசம்னா ஒரு பெரிய ஒரு கொடுமைக்காரங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. Because அவங்களுக்கு ஒரு சுப்பீரியர் ஃபீல், நான் தான் அப்படிங்கிறது ஒரு சுப்பீரியர் ஃபீல் ஏன் வருது?
அவங்க கண்ட்ரோல் மீறி போயிடக்கூடாது. ஏன் கண்ட்ரோல் மீறி போயிடக்கூடாது? அவங்களுக்கு உள்ள இன்செக்யூரிட்டி, டிபெண்டன்ஸ் ஃபீலிங் இருக்கும். ஸோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணணும்? You are safe, அவங்க சேஃப் அண்ட் கம்ஃபர்டபுள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா தான் நடக்குதுன்னு ஒரு திங்கிங் நீங்கள் டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நார்சிஸ்டிக் பிஹேவியர்ன்றதை ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். பட் சில பேர் அதோட டிகிரிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். எனக்கு எந்த அட்வைஸும் தேவையில்லை, எந்த இதுவும் தேவையில்லை, நான் யாருக்காகவும் திருந்த மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது கஷ்டம். என்னோடய ஆட்டிடியூட்டை நான் மாற்றிக்கிறேன், ஓ இப்படி நான் இருக்கேனான்னு ரியலைசேஷனுக்கு வந்த பிறகு சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா ஓகே. பட் இந்த ஃபினான்ஷியல் டாமினன்ஸ் ரொம்ப பண்ணுவாங்க. அந்த ஃபைனான்ஷியல் கண்ட்ரோல் இவங்க ஏனே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த பேரண்ட்ஸ் பையன் ஏன் பண்ணுறது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் சொல்லலாம், பேரண்ட்ஸை காப்பாற்றணும், பேரண்ட்ஸை வந்து கைவிட்டுறக்கூடாது, அது இருக்குது. பட் எல்லாத்துலேயுமே கண்ட்ரோல் ஆட்டிடியூட் இருப்பாங்க, மரியாதையே கொடுக்க மாட்டாங்க அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், நான் வந்து ஒரு க்ரோன் அப், நான் ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனில் இருக்கேன், நீங்கள் மதிக்கலைன்னா என்னோட குழந்தைங்க என்னை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். It is easy to deal. Of course they should be ready to change, or you need to transform yourself. You need to take the authoritative position. Authoritative position இருக்கும்போது நார்சிஸ்டிக் கொஞ்சம் வந்து சப்மிசிவ் ஆவாங்க. So for more guidance consult with me. Thank you. Don't forget to subscribe. Don't forget to like. Please like, share, follow, express your comments. What are the topics you need? Do let me know. Thank you.